மறுமை நெருங்கி வருகிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம், விளங்கி வைத்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவசைத்து பேசினால் அதில் எந்த இடத்திலும் எந்த பொய்யும் வராது, எந்த பிழையும் வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வகையைத்தான் சொன்னார்கள். அந்த வகையில் பிழை வராது. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பற்றி பேசிய செய்திகள் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அடிக்க ஒரு முறை நாம் மறக்கிறோம். நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இப்படியான சபைகள் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மனிதனை பொறுத்தளவில் பேசுகிற நானாக இருக்கலாம், கேட்கிற நீங்களாக இருந்தாலும் நம் அனைவரும் மறக்கக்கூடியவர்கள். அதிகம் அதிகம் மறப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடயம் உறுதியாக நடக்கப் போகிறது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருடைய வாழ்விலும் இந்த விடயம் உறுதியாகவே நடக்கும். அது எந்த விடயம் என்றால், நாம் மரணிக்கப் போகிறோம் என்பது உறுதி. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தல்கஸ்பீட்டில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் நம்மளை விட்டு போய்விட்டார்கள். இதே வரிசையில் நாம் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய சந்ததியை விட்டுவிட்டு நாம் போய்விடுவோம். ஆனால் இந்த போவது உண்மை என்று நமக்கு தெரிகிறது. போன வாரம், இன்றைக்கு சனிக்கிழமை, நாம் போன வெள்ளியிலிருந்து இந்த வெள்ளி வரைக்கும் அல்லது இந்த சனி வரைக்கும் இந்த ஒரு வாரத்தில் நாம் இந்த உலகத்தை விட்டும் போய்விடுவோம் என்று எத்தனை வாட்டி நினைத்தோம்? என்றைக்காவது ஒரு நாள் காலையில நினைச்சோமா? நேத்து நினைச்சோமா? அதுக்கு முன்தினம் நினைத்தோமா என்றால் நாம் நினைக்க தவறி விடுகிறோம், மறக்கிறோம். அதான் உண்மை. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அக்ஸிரு திக், அதிகப்படுத்துங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிகப்படுத்துங்க. எதை அதிகப்படுத்துங்க? அதாவது இன்பங்களை எல்லாம் துண்டாக்கக்கூடிய மரண ஞாபகத்தை அதிகப்படுத்துங்கன்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல உட்கார்ந்து மௌத்து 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 நாற்பது தடவை சொல்றதா? இல்ல. நம்ம இந்த உலகத்துல நாம் வாழக்கூடிய உறவுகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தாரை விட்டு போகிற நேரம் எப்படி இருக்கும்? அவர்களுக்கு நம்முடைய கடமைகளை செஞ்சுட்டோமா? அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நாம் சரிதானா, தயார்தானா? நம் நிலவரம் சரியா? நம்முடைய ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுத்தோமா? பெருமானார் சொன்ன செய்திகளுக்கு கூடுதலான கவனம் கொடுத்தோமா? இப்படி நினைத்து பார்ப்பதுதான் மரணம். நம்ம பிசினஸ்ல மூழ்கி இருப்போம், சில வேற வேற விஷயங்கள்ல மூழ்கி இருப்போம். இதுல இருந்து நாம் கொஞ்சம் நம்முடைய கல்வை, நம்முடைய மரணம், நம்முடைய மறுமை இதை நோக்கி கொண்டு போகணும் என்றால் நாம் நினைத்து பார்க்கணும். இந்த சபையில உட்கார்ந்திருக்கிற யாருக்குமே மரணிக்கிறத பத்தி நான் சொன்னாதான் புரிஞ்சிரும், இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கேட்கறீங்கன்னா இல்ல, உங்க எல்லாருக்கும் அது தெரியும். மறுமை நாள் நெருங்குது என்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்னன்னா, தெரியாத ஒரு சமூகத்துக்கு போய் புதுசாக சொல்லிக் கொடுங்கன்னு இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி ஞாபகப்படுத்துங்க.
மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பிரயோசனமா இருக்கு. நானும் நீங்களும் மூமினா இருந்தா புதுசா ஒன்று சொன்னாதான் பிரயோசனமான்னு கேட்டா இல்ல. மூமினா இருந்தா நமக்கு ஞாபகப்படுத்தினால் பிரயோசனம். நன்றாக புரிஞ்சுக்கோங்க, மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பிரயோசனம். திருக்குர்ஆனை எடுத்து பார்த்தால் அதுல புதுசு புதுசா புதுசு புதுசா நபிமார்களை பத்தி பேசணும்டா எக்கச்சக்கமான நபிமார்கள் வரணும். ஆனா திருக்குர்ஆன்ல நீங்க இந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி, அந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி, நடுவுக்குள்ள எடுத்தாலும் மூசா நபி, ஒரு நபி போதும். பல ஆங்கிள் அந்த நபியை சொல்லுகிற நேரம் நமக்கு பாடம் படிக்கிறதுக்கு நாலு நபி போதும். நூறு நபி நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஆயிரம் நபி சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாலு விஷயத்தை இறைவன் திரும்ப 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 சொல்லுகிறான். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். ஞாபகப்படுத்துங்கள், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்கிறான். திரும்பவும் மூசா நபியா, திரும்பவும் மூசா நபியா ஒரு மூமின் கேட்க மாட்டான். அவனுக்கு நினைவுபடுத்துவது ஞாபகப்படுத்துவது என்பது அவனுக்கு பயனளிக்கும். அதனால உலகத்துள்ள மற்ற மனிதர்கள் மோமின்களை தாண்டி மற்றவர்களை பொறுத்தளவுல அவர்கள் தகவல் சேர்க்கிறார்கள். புதிய தகவல் சொல்லுங்கன்னு கேட்பாங்க, புதுசா தகவல் சேர்ப்பார்கள். மூமின்களை பொறுத்தளவுல ஞாபகப்படுத்துங்கள் என்பார்கள். எதை ஞாபகப்படுத்துங்கண்டா? தன்னுடைய மரணத்தை, தான் விட்டு போகக்கூடியதை, அல்லாஹ்வுடைய சந்திப்பை, மறுமையினால இந்த விஷயங்களை எல்லாம் திரும்ப திரும்ப மூமின்களுக்கு சொல்கிற நேரம் அவர்களுடைய வாழ்க்கையில் அது பிரயோசனமாக அமைகிறது, அவர்களுக்கு அது பயனளிக்கிறது. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சித்தாந்தத்தை தெளிவா மனசுல வச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்க கேளுங்க. அன்பு அன்புக்கினியவர்களே, மறுமை நெருங்கி வருகிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அதாவது மறுமை நாளை நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பெருமானார் அதை சொன்ன விஷயங்களா சொன்னா இந்த நேரம் இடம் கொடுக்காது. ஏன்னா ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள நான் உங்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ளணும். அந்த வகையில ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு மத்தியில அவசர அவசரமாக சொல்லிட்டு போறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுல அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மறுமை நாளுடைய நெருக்கத்தை சொன்னாங்க. ஏன் மறுமை நாளுடைய நெருக்கத்தை ரசூலுல்லாஹ் சொல்லணும்? மறுமை வருமப்பா, இப்படி நிகழுமப்பா, அல்லாஹ்வுடைய சன்னிதானம் இப்படி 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 சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு மறுமை நாள் நெருங்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது திடீரென்று ஒரு பூகம்பம் வருது, அந்த பூகம்பம் உலகத்துக்கே தெரியுது. இந்த பூகம்பத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா, இந்த பூகம்பத்தை நீங்க இந்த இடத்துல கண்டா அது உங்களுக்கு மறுமை நெருக்கம்ண்டா, அது நமக்குள்ள ஒரு ஞாபகத்தை உருவாக்கும். நாம் நல்லவர்களாக மாற துடிப்போம், எங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம். அப்ப அப்ப நடக்கிற நிகழ்வுகளை கண்டு இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழையணும், இஸ்லாத்தின் பக்கம் நாம் சாயணும், எங்க பாவத்தில இந்த மன்னிப்பு பெறணும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமைக்கான அடையாளங்களை சொன்னாங்க. இல்லைன்னா கன்ஃபார்மா தெரியுது மறுமை வரப்போகுதுன்னு. அதுக்குரிய அடையாளங்கள், மழை பெய்ய போகுது, மழைக்கு முன்னாடி கார்மேகம் வரும், இருட்டும், இந்த மாதிரி வந்தா மழை பெய்ய போகுது மாதிரி. மறுமைக்கு முன்னாடி இதெல்லாம் வர நேரம் அல்லாஹ்வை சந்திக்க போறீங்க, ரப்புல் ஆலமீன் வரப்போகிறான். அந்த சன்னிதானம் சாதாரணமான சன்னிதானம் இல்ல. வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம், மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்களாம். எப்படி ஒரு பிரசிடென்ட் வர்ற நேரம் ஒரு ஆர்மி நேவி எல்லாமே அந்த மாதிரி முப்படைகளும் அணிவகுத்து நிற்பாங்களே, அத மாதிரி எல்லாம் இல்ல. அதெல்லாம் தாண்டி மாலிக்குல் முல்க் வருகிற சபை மறுமை நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வருகிற நேரம் வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம். வஜீஹ யௌமைதின் பிஜஹன்னம், நரகம் கொண்டு வந்து வைக்கப்படுமாம். ஹல் மின் மஸீத் ஹல் மின் மஸீத், இன்னும் இருக்கிறார்களான்னு நரகம் கொத்து, அதாவது கொந்தளிச்சு கொண்டிருக்குமாம். அந்த நேரத்துல தான் விசாரணை நடக்குமாம். அந்த நாள் அதிபயங்கரமான நாள் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு அதிபயங்கரம்டா, எல்லாரும் எப்படி பிறந்தோமோ அப்படி பூமியில இருந்து முளைப்போமா, எந்த ஆடையும் இல்லாம காலில் செருப்பும் இல்லாம இப்படியே முளைப்போமா, எல்லாரும் ஓடுவோமா. அல்லாஹ்வுடைய சன்னிதானம் பக்கம் யா நப்சி யா நப்சி யா நப்சி, என் ஆன்மாவை என் ஆன்மாவை என்று ஓடுவோமா. ஆயிஷா நாயகி நிறுத்தி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி வெக்கம் இல்லாம ஓட ஓடுற நேரம் வெக்கம் வருமே யா ரசூலல்லாஹ், நிர்வாணமா நிப்பாங்களே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து கொள்வாங்களே யா ரசூலல்லாஹ். பெருமாள் கேட்டாங்க, ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா? யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா, அது பயங்கரமான நேரம்.